உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது, அது 6 கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது.
அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, IAS, IPS, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு. இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாதத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலும் மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பான யோகம் காத்திருக்கு. சார், லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் யாருக்குமே இந்த செகண்ட் ரவுண்ட் ஆப்ஷன் கிடைக்காது. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட், இப்போ கிரிக்கெட்டே இருக்குன்னாக்கா முதல் பேட்டிங் முடிச்சுட்டு அவன் சப்போஸ் சரியாக அதில் வந்து சரியாக ஸ்கோர் பண்ண முடியல, விளையாட முடியலன்னா திருப்பி அவன் நீ இன்னொரு வாட்டி விளையாடுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் கால நேரம் மிதுன ராசிக்கு இன்னொரு வாய்ப்பை தருகிறது. கடந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும், அல்லது ஜனவரி மாதம் கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏதேனும் கை நழுவி போயிருக்குமே ஆனால், எனக்கு கிடைக்க வேண்டிய சான்சஸ் ஆறுது மிஸ் பண்ணிட்டேன், அந்த மாதிரி ஏதேனும் வாய்ப்புகள் உங்களுக்கு வர வேண்டிய, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏதேனும் விலகி இருக்குமேயானால் அந்த கை நழுவி போன வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் மிதுன ராசி அன்பர்களே. எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திருமணமாக இருக்கலாம், ஒரு பொண்ணு பார்த்து மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்த்து, ஒரு பெண்ணாக இருக்கலாம், நீங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்து மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா கல்யாணம் நடந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு சமாதானம் பேச வந்திருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் அதை அலட்சியமாக இப்படிலாம் வர முடியாதுங்க போங்கன்னு அமுச்சு விட்ருக்கலாம். அல்லது ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு காம்பன்சேட் பேச வராங்க, அண்ணன் தம்பிங்கெலாம் சேர்ந்து வராங்கன்னா என்னால் இப்போ தர முடியாது, அப்புறம் அனுப்பி விட்டுட்டு ஐயோ நம்ம கையெழுத்து போட்டுக்கலாமோ, இது போல் வேலை வாய்ப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழில் அமைப்புகள், கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் இந்த நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் தெய்வம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கும். ஏதோ ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டிருந்தால் மீண்டும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களே.
இதைத்தான் நான் யோகம் என்று யாருக்குமே அந்த மாதிரி செகண்ட் டைம் ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. சார் செவ்வாய் பகவான் ஃபார்வேர்டாக போகக்கூடியவர் சார், முன்னோக்கி அவரே அதிச்சாரம் பெற்று திரும்பவும் பின்னாடி வர்றார். வக்ரம் தானே சார் வரும். திரும்பவும் இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனத்துக்கு வந்து ஒரு மாதம், இந்த மார்ச் மாதம் முழுவதும் சனி பயிற்சி வரலும் உங்கள் கூடவே இருக்கார். சனி செவ்வாய் சேர்க்கை அங்கே ஏற்படுகிறது. இதனால் வரையிலும் அடிமை வாழ்க்கை. நீங்கள் ஒரு பெரிய முதலாளியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிறவன் உங்கள் ஒருத்தரை நம்பி தான் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். மிதுன ராசியாக இருப்பாரே ஆனால் உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவன் அவன் நம்பிக்கையாக இருப்பான், அவன் தான் நமக்கு எல்லாம் செய்வான்னு நீங்கள் அவனுக்கு அடிமையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் கணவனுக்கு, மனைவிக்கு, மாமனாருக்கு, மாமியாருக்கு, அல்லது வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகளுக்கு. அப்போ நீங்கள் மிதுனராசி அன்பர்களை எவ்வளவு வேர்வை சிந்தி உழைச்சாலும் சீங்கிற வார்த்தை தான் கிடைக்கும். ஒரு நல்ல பேர் கிடைக்கதானா நல்ல பேர் கிடைக்காது. அப்படி ஒரு வேர்வை சிந்தி உழைப்பீங்க, நல்ல உழைப்பு இருக்கும். ஒரு பாராட்டுதல் இருக்கான்னு கேட்டால் பாராட்டுதல் இருக்காது. இந்த மாதிரியான கடுமையாக இதெல்லாம் எவ்வளோ மன வருத்தத்தை கொடுக்கும், எவ்வளோ மன கசப்பை கொடுக்கும், மன வலியை கொடுக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், அல்லது உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் வியாபாரம் செய்ய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், நிச்சயமா இந்த மார்ச் மாதம் நீங்கள் பட்ட வீண்பழி அவமானங்களிலிருந்து மீண்டு எழுந்து நிமிர்ந்து அமரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அப்ப இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய யோகம் அப்படி கூட நாம சொல்லலாம். இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய யோகம். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை மிதுனராசி அன்பர்களே, இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால், இந்த 9ல் இருக்கக்கூடிய சனி, ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், அற்புதமான யோகம். வீடு கட்டி அமர்வதற்கான யோகம், வீடு மாற்றத்திற்கான யோகம். நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு நான் சொல்வது உண்டு, அந்த இடத்துல இருக்காதீங்க, வீடு மாறிடுங்க. இல்லைன்னா அவங்களாவே வந்து சொல்லுவாங்க, சாமி நான் இந்த இடத்துக்கு போனதுலேருந்து பிரச்சனை அப்படின்னா. ஒரு தோட்டம் விவசாய பூமியாக இருக்கும், அப்பா சம்பாதிச்சிருப்பார், அதை எடுத்து பையன் பேரில் எழுதுவார். எழுதுனதுலேருந்தே ப்ராப்ளம். அவங்க அப்பா பேரில் இருந்தவரை அது ஒழுங்காக இருந்திருக்கும். என்றைக்கு அவர் பேர்லேருந்து மாறிச்சோ அன்றைக்கே பூமியுடைய ராசிமானம் மாறிடும், பூமி தோஷம் வந்துடும்.
இதெல்லாம் நிறைய ரகசியங்கள், இதெல்லாம் நிறைய சூக்ஷ்மங்கள் இருக்குது. கண்ணா முன்னா நம்ம மனம் பூமிக்கு ஆசைப்படக்கூடாது. அது என் பேரில் எழுதுரு, இது என் பேரில் எழுதுரு, ஆசைப்படக்கூடாது. அப்போ அந்த மாதிரியான பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், இல்லை அந்த டாக்குமெண்ட்டை சொத்து பிரித்ததால் வந்த பிரச்சனைகள், இதனாலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட தீர்வு காணக்கூடிய, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய யோகம் அமைகிறது. ஒரு குடும்பத்தில் அடுத்து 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 ஏதேனும் துஷ்டிகள் நடந்து கொண்டே இருக்கிறதா? ஒரு வீட்டில் அடுத்து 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 ஏதாவது உயிர் போயிட்டே இருக்குது சாமி. அப்படி இல்லைன்னா அடுத்து அடுத்து எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது. எங்கள் வீட்டம்மாக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், எதுவுமே சரியில்லை. அதை போல் உடல்நிலை பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட மன பயம், மரண பயங்கள், எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி குரு தொடர்பு அது அற்புதமான பணவரவு தனவரவு இருக்கும். நல்ல பணவரவு ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்க போது பணங்காசுகள் தேடி வந்து சேரும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். எனக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டு வேணும், எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும், எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா வேணும், எனக்கு 10 கோடி ரூபா வேணும். பண தேவைகள் இருக்குமே ஆனால் அந்த பண தேவைகள் பூர்த்தியாகும். இன்னும் சொல்லப்போனால் மிதுனராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குரு, ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படும். அதன் மூலமாக ஒரு சிறந்த எதிர்காலம் உருவாக போகுது. ஒரு அற்புதமான எதிர்காலம் உருவாக போகுது. அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. அப்போ இந்த அதிர்ஷ்டத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பூர்த்தி செய்யும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை அறிந்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் இந்த மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.